இந்த உலகம் ரொம்ப கெட்டு போயிடுச்சு, என்னென்னவோ நடந்துகிட்ருக்கு, ரொம்ப மோசமாயிடுச்சு. கொள்ளடிக்க போன இடத்தில் விபரீதம். எண்பது வயது மூதாட்டி பாலியல் பலாத்காரம். வெறிச்செயலில் ஈடுபட்ட போதை ஆசாமி கைது. என்னங்க இது? ஏங்க எண்பது வயசு பாட்டியை கூட விட்டு வைக்க மாட்றானுங்க இவனுங்க. ஆ, கை குழந்தைய விட்டு வைக்க மாட்றானுங்க, வயசான பாட்டியை விட்டு வைக்க மாட்றானுங்க. என்னங்க இவ்வளோ காம கொடூரனா இருக்கிறானுங்க? ஒன்றுமே புரியலங்க. என்னங்க இது? ஆ, போதை ஆகிட்டானுங்கன்னா அவங்க அம்மா தங்கச்சி கூட அவனுங்களுக்கு தெரியாதா கேட்குறேன் நான். ஆ, அம்மா தங்கச்சிங்களோட தானே பிறக்கிறாங்க. அவங்க அம்மாவும் வந்து ஒரு பெண் தானே. என்னங்க இந்த மாதிரி ஆளுங்களாம்? நான் சத்தியமாக சொல்கிறேன். நான் வந்து இன்ஸ்டா நான் நான் இன்ஸ்டாவில் நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் நான் வந்து இன்ஸ்டாவில் பேசுறது வந்து எல்லாமே என் மனசில் இருக்கிறத நான் அப்படியே பகிரங்கமாக கொட்டுறது தான் நான். சரி வந்து நம்ம நம்ம ப்ரா ப்ராப்ளம் ஆகிறதுக்குலாம் அப்படிலாம் கிடையாது. என் மனசில் இருக்கிறத வந்து நான் பிரதிபலிக்கிறதுக்கு தான் நான் இன்ஸ்டாவை நான் யூஸ் பண்ணுறேன் நான். இந்த மாதிரி ஆளுங்களாம் என்ன தெரியுமாங்க பண்ணணும்? தப்பாக நினச்சிக்காதீங்க நான் இந்த மாதிரி பேசுகிறேன்ட்டு. அவனுங்க குஞ்சை அறுத்துடணுங்க. சத்தியமாக சொல்கிறேன், அவனுங்க குஞ்சை அறுத்துடணும். அதான் அவனுங்களுக்கு கொடுக்குற தண்டனை. என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க பெண்களை? அவங்க நம்மளுக்கு வந்து இது ஏங்க நம்ம நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த தெய்வங்க அவங்க, கடவுளுங்க அவங்க. நான் பெண்களை அவ்வளோ மதிக்கிறேன் நான். ரொம்ப மோசமாக இருக்குங்க உலகம். எனக்கு ரொம்ப க கடுப்பாக இருக்குது எனக்கு. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.